Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா,
நம்ம தலைவர் வராரு பாருங்க.
எல்லாருமே சொல்லலை ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சின்ன பைக் ஆக்சிடெண்ட்டில் எனக்கு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து பண்ணையில் அந்த அளவுக்கு நான் வந்து போயிட்டு முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ண முடியல. எப்பயும் சொல்கிற மாதிரி தான் அதுங்க பார்த்திங்கன்னா, நான் சொன்னல அந்த இடைவெட்டுகள் வாங்கியிருந்தால ஒரு பேட்ச், அந்த பேட்ச் எல்லாமே முட்டை விட ஆரம்பிச்சிருச்சு. முட்டை விட ஆரம்பிச்சதுங்க பார்த்திங்கன்னா, அது கண்ட இடத்த அது விட்டு அவையே உட்காந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த கோழி வந்து ஒரு 12 முட்டையில் இது தனியாக ஹேட்ச் ஆவையும் உட்காந்துருக்கு. அந்த மாதிரி வைக்க பொருள் எங்கெல்லாம் சந்து இருக்கோ அந்த இடத்துலலாம் கோழிகள் சேர்ந்து முட்டை விட ஆரம்பிச்சிச்சு. 2 கோழி 3 கோழி சேர்ந்து முட்டை விட்டுருச்சு. இந்த கோழியை பாருங்கள், இது மாதிரி வந்து கொஞ்சம் கோழியில் முட்டை விட்டு அதுவும் அப்படியே அவையும் உட்காந்துருச்சு. இது ஒரு 8 முட்டையில் அவையும் உட்காந்துருக்கு. இந்த கோழி வந்து ஒரு 14 முட்டை விட்டு அது வந்து வைக்க கட்டு அடிக்குதுன்னா அதில் வந்து இந்த கோழி வந்து அவையும் உட்காந்துருச்சு. அதை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பாருங்கள், சந்தில் ஒரு கருப்பு கலர் கோழி, ஓகேவா? அது ஒரு 14 முட்டை விட்டு அதில் வந்து அது அவையும் உட்காந்துருச்சு. இப்போ அந்த முட்டையெல்லாம் நம்ம எடுத்து இது இல்லாமல் அந்த இணைய கோழி குஞ்சு பொரிச்சிருந்தது அந்த கூடை, இந்த வைக்க கட்டுக்கு சந்தில், இந்த மாதிரி இடத்துல, இந்த சந்தில், இந்த மாதிரி இடத்துல அது இதுங்க கோழிகள்லாம் சேர்ந்து முட்டை விட்டு முட்டை விட்டு அவையும் உட்காந்துருச்சு. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து ஒன்றா எடுத்துகிட்டு அதில் வந்து எதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான முட்டையோ 2 நாள் முட்டையோ அதை மட்டும் நம்ம சமையலுக்கு கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். மிச்சத்தை வந்து சேர்த்து ஒரு 2 கோழி அல்லது 3 கோழியோ வந்து அவையும் வச்சிட போகிறோம். மற்றதெல்லாம் நம்ம வந்து எடுத்துட போகிறோம். அதுதான் வந்து இந்த வீடியோ. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா எடுத்து ஒரு 3 கோழியை மட்டும் அவையும் வச்சுட்டு மற்றதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான முட்டையெல்லாம் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கும் முட்டை தேவைப்படுது. இந்த பாருங்கள், இந்த கோழி வந்து அதே மாதிரி கொஞ்சம் முட்டை விட்டு இது அவையும் உட்காந்துருச்சு. நான் ஒரு 10 நாளாக வந்து போயிட்டு ஷெடுக்குள்ளே போயிட்டு முட்டையை கலெக்ட் பண்ணலை. ஸோ இப்போ நான் அப்படியே கூடையில் இருக்கிற எல்லாத்தையும் கூட இது மேலே உட்காந்துருந்துச்சு பரனில், அதை தூக்கிட்டு வந்துட்டு மண்ணில் வந்து முட்டையை செக் பண்ணி மண் அள்ளி ஒரு கூடையில் வந்து இந்த கோழியை வந்து அவையும் வச்சுட்டோம். முட்டையை எடுத்து இதில் வந்து ஒரு 14 முட்டை வச்சுருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம பண்ணையிலே இப்போதைக்கு இருக்கிற அழகான கோழியில் ஒரு ஆள் இவர். கலரு இந்த பொறி கலர் வெள்ளை புள்ளி போட்டிருக்கோம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இடைவெட்டில் இது ஒரு சிறுவடை, பியூர் சிறுவடையாக கிடச்சிது. ஒரு அரிதான ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 8 முட்டை இருந்தது இல்லையா, இதில் இந்த முட்டையில் வந்து இதுலேருந்து எடுத்துரும். இப்போ நான் சொன்னல அந்த வைக்க சந்துக்குள்ளே கருப்பு உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு அதுலேருந்து இருந்த எல்லா முட்டையும் நான் எடுக்கிறேன். 6 7ன்னு சொல்லிட்டு எல்லா முட்டையும் கோழியை ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் கைவிட்டு கைவிட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோழியை தூக்கிட்டு வந்து அதையும் வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா அது எடுக்கிறதுக்கு கம்பிக்குள்ளே கையை விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு அந்த கையில் கொஞ்சம் அடிபட்டதுனால கையை விட்டு எடுக்கிறதுக்கு முடியல. கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து அந்த சந்துலேருந்து எடுத்து மேலே அந்த ஓரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்து நான் வச்சுட்டேன். இதில் பாருங்கள், 4 8 10 15 முட்டை இருந்துச்சு இந்த கோழியில். அதில் அந்த கோழி உட்காந்து இருந்துச்சு. அதையும் ஒரு கூடையில் இந்த கூடையில் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு அந்த கூடையில் அந்த கருப்பு கலர் கோழியை நம்ம உட்கார வச்சிட்டோம். இந்த மூலையில் இங்கே ஒரு கோழி வந்து அவையும் முட்டையெல்லாம் விட்டு எல்லாம் 2-3 கோழி முட்டை விட்டுருக்கும் போல் அது இருந்துச்சு. 6 10 14 15 18 முட்டை இருந்துச்சு. அதுலேருந்து எல்லாத்தையும் எடுக்காமல் ஒரு 8 முட்டையை மட்டும் எடுத்துகிட்டு, ஒரு 8 முட்டையை எடுத்துகிட்டு மீதி 10 முட்டையை வந்து சமையலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த 8 முட்டையை எடுத்து கோழிக்கு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் கோழி 2 கோழி அவையும் வச்சுருக்கோம். அப்புறம் பொரி கருப்பு கலரில் வெள்ளை பொறி போட்ட ஒரு கோழி அவையும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் விடவெட்டில் ரெண்டு கோழி வந்து அந்த வைக்கக்கட்டு மேலே உட்காந்துருந்ததில்ல அந்த கோழியும், அந்த பரனில் ஒரு கோழி 8 முட்டை வச்சு உட்காந்துருந்ததுல அந்த கோழி, மொத்தம் 5 கோழிகளை மட்டும் அவையும் இடத்துல உட்கார வச்சுட்டு மீதி எல்லா கோழிகள் எல்லா முட்டையும் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா முட்டையுமே கலெக்ட் பண்ணி டெய்லிக்குமே கலெக்ட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போதைக்கு நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மொத்தம் வந்து 5 கோழி அவையத்தில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு 3 முட்டைகள் மட்டும் இப்போதைக்கு டெய்லியும் ரெகுலராக 3 முட்டை நமக்கு வந்து கோழிகள் வந்து விட்டுட்டுருக்கு, எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் வந்து அந்த பரனில் உட்காந்த கோழி முதல்ல அந்த முட்டை இருக்குது, கோழிகள் முட்டையிட வாய்ப்புகள் இருக்குது. அதை நாளைக்கு செக் பண்ணி பார்த்துடணும் எத்தனை முட்டை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு வாரமாக பார்க்காதனால இவ்வளோ அள்ளிஷாட்டிங்கள் நடந்துச்சு. அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி நம்ம அவையும் வச்சு ஒரு ரெகுலருக்கு கொண்டு வந்தாச்சு. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம்.